ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக அன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க, அப்ரோச் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பாடி கேபின் அண்டர் கேரேஜ் எல்லாம் சுத்தமாக இருக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூமு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு, பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. Back bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸுங்க. பேக் டயரு ஒரு 30% அளவுக்கு ஒரிஜினல் டயர் பட்டனோடு இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் புதிய டயர் போட்டிருக்காங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil எல்லாமே சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கனால இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பின்னு புஷு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சிருக்கக்கூடிய வண்டிங்க. மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. பைப் லைன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அதே மாதிரி பம்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் சீல் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பின்னாடி பைப் லைன்லேயும் ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. பின்னாடி பம்புலேயும் வந்து ஆயில் சீல் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் தரமான கண்டிஷனில் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மாணிக்கம்பாளையம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 28 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரடை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.